Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். மாத ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த மாதத்துடைய ராசி பலன், அந்த மாதத்துடைய சிறப்பு என்னங்கிறத ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஐந்தாவது மாதம் முடிந்து ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது ஸ்டார்ட் ஆகுது. ஜூன் மாதம் ஸ்டார்ட் ஆகுதுல்ல, இந்த ஜூன் மாதத்துடைய ராசி பலனை தான் இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சிக ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப ஜூன் மாதம் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க, ஜூன் மாத பலன்கள் உங்களோட ராசிக்கு இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஜூன் மாதங்கிறது மிக மிக முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் நவக்கிரகங்களிடையே நிறைய கிரக மாற்றங்களானது ஏற்படும். அந்த கிரக மாற்றங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையில் வந்து பலனை தரும். அது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆக்சுவலி ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கு ஒவ்வொரு வகையில் பலன்களை கொடுக்கும். அதுதான் உண்மை. ஸோ நம்மளோட ராசிக்கு இந்த ஜூன் மாதம் என்ன நடக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நாம் நடந்துக்கணுங்கிறதுனால தான் ஜூன் மாத ராசி பலனை ஷேர் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். அதில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். விருச்சிக ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த ஜூன் மாதத்தில் என்னென்ன கிரக பயிற்சி நடக்க போகுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதெல்லாம் என்னென்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சூரிய பயிற்சி தாங்க ஃபஸ்ட்டு இந்த மாதம் நடக்க போகுது. அப்புறம் புதன் பயிற்சி நடக்க போகுது. அப்புறம் சுக்கிர பயிற்சி நடக்க போகுது. ஆக்சுவலி இந்த மூன்று கிரக பயிற்சி தான் இந்த மாதம் நடக்கக்கூடிய மிக முக்கியமான கிரக பயிற்சி. இதில் சூரியன் வந்து ரிஷப ராசிலையும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிதுன ராசிலையும் பயணம் செய்வார். ஸோ சூரியனை தான் ஃபஸ்ட்டு நாம் இந்த மாதம் வழிபாடு வந்து செய்யணும். சூரியனை எந்த அளவுக்கு வழிபாடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட ராசிக்கு நன்மையானது ஏற்படும். சரி வாங்க, இப்போ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு விருச்சகம் விஷாக நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ விருச்சகம் விஷாக நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜூன் மாதம் என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன். தெளிவாக உங்களுக்கான பலனை நோட் பண்ணி பலன் பெறுங்க. ஆக்சுவலி சாணக்கியத்தனமும் சாதுரியமும் கொண்டு செயல்பட்டு வரக்கூடிய உங்களுக்கு இந்த வைகாசி மாதம், அதாவது இந்த ஜூன் மாதம் வந்து வைகாசியும் ஆணியும் கலந்துருக்குல்ல, அதன்படி இந்த மாதம் எப்படி இருக்கணும்னா கவனமாக இருக்கணும் என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
ஏன்னா ராசியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் நீச்சம் அடைந்திருக்கக்கூடிய நிலையில் நட்சத்திராதிபதி அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பார். இதனால் உங்களுடைய செயல்களில் சிக்கல்கள் உண்டாக வாய்ப்பு இருக்குது. வியாபாரம் தொழிலில் நீங்கள் எதிர்பார்ப்பது மாதிரி சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு இழுபறியாகும். இதுவரை நன்மையாக இருந்த நிலையில் இப்போ இந்த ஜூன் மாதம் மாற்றம் ஏற்படும். ஒவ்வொன்றையும் போராடி முடுக்க வேண்டியதாக இருக்கும். குரு பகவானுடைய பார்வையால் ராகு சனியால் ஏற்படக்கூடிய பாதகமான பலன்களை உங்களை நெருங்காம வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் உடல்நிலையில் ஓரளவு முன்னேற்றமானது ஏற்படும். தாய் வழி உறவுல ஆதரவு உங்களுக்கு உண்டாகும். குடும்பத்தில் நிம்மதியான நிலையானது இருக்கும். வரவு ஒரு பக்கம் அதிகரிக்கும். செலவு ஏற்பட்டாலும் அது அத்தியாவசியமானதாக இருக்கும். ஜீவனாதிபதி சூரியன் ஏழாவது இடத்துல சஞ்சரிப்பதால் பணியாளர்கள் உங்களுக்கு எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படும். மாணவர்கள் இக்காலத்தில் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்குது. விவசாயிகள் கூட வேளாண்மையில் அக்கறை எடுப்பது நல்லது. உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படுபவர்களுக்கு ஆரோக்கியமானது மேம்படும். உழைப்பாளர்கள் உங்களுடைய நிலையானது உயரும். இருந்தாலும் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஸோ விசாக நான்காம் பாதத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் என்ன நடக்குங்கிறத சொல்லிட்டேன். சொன்னதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அனுஷமில் பிறந்த விருச்சிக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு ஜூன் மாதம் என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்னங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. எடுத்த வேலையில் உறுதியாக இருந்து அதை முடித்திட வலிமை கொண்ட உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் கவனமாக செயல்பட வேண்டிய மாதம் என்பது ஃபர்ஸ்ட் எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவும் உங்களுக்கு சங்கடங்களை ஏற்படுத்துவார். உடல்நிலையில் பாதிப்பையும் உண்டாக்குவார். ஸோ குரு பகவானுடைய பார்வை நான்காம் இடத்துல பதிகிறதுனால அவை உங்களை நெருங்காமல் ஓரளவு வந்து காக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மூணாம் தேதிக்கு பிறகு அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த பணமானது உங்களுக்கு வரும். குடும்பத்தில் ஒரு வகையான மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். பிள்ளைகளுக்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சி நீங்கள் எது செய்தாலும் அது வெற்றியாகும். ஒரு சிலருக்கெல்லாம் காதலுங்கிறது உண்டாகும். உறவுகளுக்குள் ஏற்பட்ட பிரச்சனை இல்லாமல் வந்து போகும். பொன் பொருளாக வந்து சேரும். நினைத்த வேலைகளை நடத்தி கொள்ள முடியும். எதிர்பாலினரால் உங்களுக்கு லாபமானது உண்டாகும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனை, சங்கடம் இதெல்லாம் வந்து முடிவுக்கு வரும். அப்புறம் ஜூன் ரெண்டுக்கு மேலே புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் உங்கள் ராசிக்கு புதிய முயற்சிகள்லாம் வெற்றியாகும். எதிர்பார்த்த வேலை நடக்கும். வியாபாரக்காரங்களுக்கு புதிய ஒப்பந்தம் வந்து கிடைக்கும். இடம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். பெரியவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படும். தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வருபவங்களுக்கு நிர்வாகத்தை அனுசரித்து செல்வது இந்த டைம் நல்லது.
அதே சமயம் பணிபுரியக்கூடிய இடத்துல யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். மீறி பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு ஆபத்து. மாணவர்களுக்கு கூட உயர்கல்வி கனவு நனவாகும். ஆக மொத்தம் அனுசம்ல பிறந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி தான் ஜூன் மாதம் இருக்கும் என்பது ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ இதற்கேற்ப கவனமாக இருந்து செயல்படுங்க. அப்புறம் கேட்டயத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. கேட்டயத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, நிதானமாக இந்த மாதம் செயல்பட்டிங்கன்னா நினைத்ததை சாதித்து உங்களுக்கு வெற்றியானது கிடைக்குங்க. விருப்பங்கள்லாம் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய மாதம்தான். ஜூன் ரெண்டுக்கு மேலே புதன் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் நீண்ட நாள் உங்கள் கனவுகள்லாம் இருக்குல்ல, அந்த கனவுகள்லாம் உங்களுக்கு நனவாகும். இழுப்பறியாக இருந்த வேலைகள்லாம் முடிவிற்கு வரும். வியாபாரத்தில் முன்னேற்றங்கிறது உங்களுக்கு பயங்கரமாக ஏற்படும். வங்கியில் கேட்டிருந்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். வியாபாரிகளுக்கும் கலைஞர்களுக்கும் புதிய ஒப்பந்தங்களானது கிடைக்கும். இடம் வீடு வாங்க மேற்கொண்ட முயற்சிகள்லாம் உங்களுக்கு வெற்றியாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறையானது அதிகரிக்கும். உயர்கல்வி கனவு உங்களுக்கு நனவாகும். அப்புறம் ஜூனில் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் நிம்மதியானது உங்களுக்கு இருக்கும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள்லாம் வந்து விலகும். ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவால் முயற்சிக்கேற்ற லாபத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். தொழிலில் கூடுதல் அக்கறையானது உங்களுக்கு தேவை. புதிய முதலீடுகள் செய்வதற்கு முன் மார்க்கெட் நிலவரம் அறிந்து செயல்படுவது நல்லது. வேலைக்காக வெளிநாடு அந்த மாதிரிலாம் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த முயற்சி உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அதற்குரிய வாய்ப்பு உருவாகிற மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. அப்புறம் குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வை உங்களை பாதுகாக்கும். நான்காவது இடத்துல சனி ராகுவால் ஏற்படக்கூடிய பாதிப்பு உங்களை நெருங்காமல் போக அது உங்களுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஆரோக்கியமாக நீங்கள் செயல்படுவீங்க. குடும்பத்தில் சந்தோஷமான நிலையானது உங்களுக்கு இருக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் வந்து அக்கறையானது கூடும். வீட்டில் புதிய பொருள்லாம் வந்து சேரும். நேற்றைய கனவு இந்த மாதம் உங்களுக்கு நனவாகும். பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை மனதில் வைத்து சேமிப்பை உருவாக்குவீங்க. ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடும் போது நிதானம் காப்பது நல்லது. ஆக மொத்தம் உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் இதுதான் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த மாதம் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
உங்களுக்கு சில பரிகாரங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட்டு லக்ஷ்மி நரசிம்மரை இந்த மாதம் வழிபாடு செய்தோம். ஏன்னா இவரை வழிபாடு செய்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு தைரியமானது அதிகரிக்கும். ரெண்டாவது, இந்த மாதம் பைரவரை வழிபாடு செய்யணும். இவரை வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுடைய வீடை வந்து காக்க செய்யும், சங்கடங்கள் விலக செய்யும். அதனால் பைரவரை வழிபாடு செய்யணும். மூணாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவபெருமான வழிபாடு செய்யணும். இவரை இந்த மாதம் வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு மெயினாக வந்து வெளியில் வந்து எதிரிகள்லாம் இருந்தாங்கன்னா அந்த எதிரிகளுடைய தொல்லை வந்து உங்களுக்கு இருக்காது. ஆக மொத்தம் பரிகாரமாக இந்த மூணையும் நீங்கள் செய்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு இந்த மாதம் நன்மையானது உண்டாகும். அதனால் இந்த பரிகாரங்கள் செய்ய மறக்காதீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களும் இதை பார்த்து பயனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டு நான் போடுற மற்ற அப்படின்னா எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.